அநீதியான உலகத்தில் நீ நீதியோடு வாழ முடியாமல் தவிக்கிறாயா? பக்தி இல்லாத இந்த உலகத்தில் பக்தியோடு உன்னால் வாழ முடியவில்லையா? யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 24வது வசனத்திலே, வெளி தோற்றத்தின்படி தீர்ப்பளியாதீர்கள், நீதியோடு தீர்ப்பளியுங்கள் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீதி இல்லாத இந்த உலகத்துல ஆண்டவரே, பக்தி இல்லாத உலகத்துல, அன்பு இல்லாத உலகத்துல, அரவணைத்தல் இல்லாத உலகத்துல, மன்னித்தல் இல்லாத உலகத்துல எங்களால வாழ முடியலையே சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, ஐயோ இந்த பக்தி ஆண்டவரே, இந்த பயம் ஆண்டவரே, இந்த தோல்விகள் என்னை கொன்றுடுமோன்ற பயம் ஆண்டவரே. ஆமாப்பா, வெளி தோற்றத்தின்படியே இந்த உலகம் தீர்ப்பளிக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, அப்பா நல்ல மாடி வீடு வச்சிருந்தால் ஆண்டவரே, நல்ல கணவன் இருந்தால், நல்ல மனைவி இருந்தால் ஆண்டவரே, தடமாக இருந்தால், நல்ல வருமானத்தோடு இருந்தால், பணத்தோடு இருந்தால், படிப்போடு இருந்தால், பதவியோடு இருந்தால் ஆண்டவரே, அதிகாரத்தோடு இருந்தால் ஆண்டவரே, அவனுக்கு ஒரு வாழ்வு சுவாமி, அவனுக்கு ஒரு மரியாதை இந்த உலகம் கொடுக்குது ஆண்டவரே. ஆனால் படிக்கவில்லை, கடனாக இருக்கிறேன், புள்ள இல்லாம இருக்கிறேன், படிக்கிறதுக்கு வசதி இல்லை, வீடு இல்லை ஆண்டவரே, நான் இந்த ஜாதி இல்லை, நான் கீழ்தர ஜாதி என்றால் அவனுக்கு ஒரு தீர்ப்பு சுவாமி, அவனுக்கு ஒரு மரியாதை ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, இந்த பாகுபாடுகளோடு நீர் எங்களை ஏன் ஆண்டவரே படைத்தீர் சுவாமி? ஆமா ஆண்டவரே, அப்பா கணவன் மனைவி மீது பாகுபாடை காண்பிக்கிறான், மனைவி கணவன் மீது பாகுபாடை காண்பிக்கிறார் ஆண்டவரே. பெற்றோர்கள் ஒரு புள்ள மீது ஒரு பாகுபாடு, இன்னொரு புள்ள மீது இன்னொரு பாகுபாடு ஆண்டவரே. அப்பா ஆசிரியர்கள் மாணவர்கள் மீது ஒரு பாகுபாடு, மாணவிகள் மீது இன்னொரு பாகுபாடு ஆண்டவரே. போலீஸ் ஆண்டவரே, பணம் இருக்கவனிடம் ஒரு பாகுபாடு, பணம் இல்லாதவனிடம் இன்னொரு பாகுபாடு ஆண்டவரே. அதிகாரிகள் பணம் இருப்பவனிடம் ஒரு பாகுபாடு, பணம் இல்லாதவனிடம் இன்னொரு பாகுபாடு ஆண்டவரே. இந்த உலகம் வெளி தோற்றத்தின் நிமித்தமே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது சுவாமி. உள்ளத்தை காண்பார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா தெய்வ கர்த்தாவே, என்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை, என்னுடைய வலியை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் போன்ல 1000 கான்டாக்ட்ஸ் இருக்குது ஆண்டவரே, 500 கான்டாக்ட்ஸ் இருக்குது ஆண்டவரே. ஆனால் கஷ்டம்னா ஆண்டவரே, நோயினா, வலினா ஆண்டவரே, ஆபத்துனா நான் யாருக்கு கூப்பிடணும்னு தெரியல அப்பா. ஆண்டவரே, நான் கூப்பிட்டவர்கள் கூட சரியான பதில் கொடுப்பதில்லை ஆண்டவரே. ஏசப்பா கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் என்று யாரை கேட்பது என்று தெரியவில்லை ஆண்டவரே. என்னை ஏமாற்றுவார், என்னை பயன்படுத்தியவர் அதிகம் அதிகம் சுவாமி. ஏசப்பா என் தெய்வ கர்த்தாவே, வெளி வேடக்கார உலகமாக இருக்கிறது ஐயா. வெளி வேடத்தை ஆண்டவரே இந்த உலகம் பற்றி கொண்டதை ஒழிய உள்ளத்தை பற்றி கொள்ளல ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, என் உள்ளத்தை காண்கிற தெய்வமே, என்னுடைய காயங்களை சுகமாக்குற தெய்வமே, நன்றி ஐயா. இந்த வேளையிலே என் உள்ளத்தை புரிந்து கொள்ளுங்க சுவாமி. என் உள்ளம் ஆண்டவரே பாரமாக இருக்கிறது ஆண்டவரே. என் உள்ளம் பயத்தோடு இருக்கிறது ஆண்டவரே. ஐயோ, என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் பெற்றோர்களுக்கு ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிடுமோ என்ற பயம் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, எங்களை காப்பாற்ற ஓடி வாங்க ஆண்டவரே. ஏசப்பா என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்காதா என்ற பயம் ஆண்டவரே. வேலை கிடைக்காதா என்ற பயம் ஆண்டவரே. கடன்கள் தீராதா என்ற பயம் சுவாமி. ஏசப்பா ஐயோ என் விவசாயம் அழிஞ்சு போயிடுமா என்ற பயம் ஐயா. என்னுடைய இத்தனை நாட்கள் உழைப்பு வீணாக போய்விடுமா என்ற பயம் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வ கர்த்தாவே, அண்ணன் தம்பிகள் மத்தியிலும் கூட ஆண்டவரே வெளிவேடக்காரர்களாக வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா வெளிப்புறத்தை கண்டே வாழ்கிறார்கள் ஐயா. வெளிப்புறத்தை ஆண்டவரே அவர்கள் பற்றி கொண்டு வாழ்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் உள்ளத்தை தான் பார்க்கணுமே ஒழிய அழகை பார்க்க கூடாது, பணத்தை பார்க்க கூடாது ஆண்டவரே, பதவியை பார்க்க கூடாது, சொத்தை பார்க்க கூடாது சுவாமி. ஆமாப்பா, உள்ளத்தை காண்கிற மனிதர்களாக ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளையும் நீர் மாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ 3 திருப்பலியோ 5 திருப்பலியோ 7 திருப்பலியோ 9 திருப்பலியோ 12 திருப்பலியோ 33 திருப்பலியோ 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.